ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. நம்ம திருநெல்வேலியிலிருந்து 22 கிலோமீட்டர், ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து 8 கிலோமீட்டர். ஸ்ரீவைகுண்டம்னா உங்களுக்கு மாநில நெடுஞ்சாலை. திருநெல்வேலின்னு சொல்லும்போது நேஷ்னல் ஹைவே NHலேருந்து 22, மாநில நெடுஞ்சாலை ஸ்ரீவைகுண்டத்துலேருந்து 8 கிலோமீட்டர். ஃபோர்வே வந்து நாங்குநேரி, பானாங்குளம் இந்த இடத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தூரம். இந்த டிஸ்டன்ஸில் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் மெயின் ரோட்டில், ஸ்ரீவைகுண்டம் மெயின் ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. டபுள் ரோடு, 2 பஸ்ஸு போகக்கூடிய அளவு மிகப்பெரிய ரோட்டில் சுமாராக 1.25 கிலோமீட்டர் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் இருக்குது. நான் போகிறேன், மூவ் பண்ணி போகிறேன் பாருங்கள். கம்ப்ளீட்டாக வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் தான். 180 ஏக்கர் இருக்குங்க. இதில் நல்ல செம்மண், மண்ணை பார்க்குறீங்க, நல்ல செம்மண், நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ். கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கையெழுத்து, ஒரு ரெண்டே பேருடைய, அதாவது ஒருத்தர் இருந்தாங்க, அவங்க இறந்து போனாங்க, அவங்களோட வாரிசாக 2 பேர் இருக்காங்க, அவங்க 2 பேருடைய கையெழுத்து தான். மாவட்டம்னு பார்க்கும்போது உங்களுக்கு நெல்லை மாவட்டம் முடிந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங் பிளேஸ்லேயாக்கும் இது இருக்குது. ஏன்னா பேய்க்குளம் உங்களுக்கு வந்துட்டுனா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்டார்ட் ஆயிரும். பேய்க்குளத்திலிருந்து ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் விவசாயத்துக்குனாலும் சரி, இல்லை இதை வந்து சோலார் பர்பஸுக்காக நீங்கள் உபயோகத்துக்காக நீங்கள் பயன்படுத்துவதாக இருந்தாலும் சரி, விவசாயத்துக்குனாலும் நல்ல செழிப்புள்ள ஒரு இடம். வீடியோ வந்து இதெல்லாம் மழைக்கு முன்னால் எடுத்தது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிலம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஆனாலுமே பக்கத்தில் பாருங்கள், தோட்டங்கள் எல்லாமே இருக்க தான் செய்யுது. ஸோ இப்போ வந்து இதை விட செழிப்பாக இருக்கும். சோலார் போடணும் அப்படிங்கிற ஒரு எய்மில் நீங்கள் வாங்குவதாக இருந்தால் பக்கத்திலே பழனியப்பா எஸ்எஸ், பழனியப்பாபுரம் எஸ்எஸ், EBSS வந்து பழனியப்பாபுரம் இருக்குது. அது 33 kVயாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்மர் அடிஷ்னலாக போட்டு ஸ்டெப்பப் பண்ணி உங்களுக்கு வந்து அவுட்புட்டாக உள்ளே கொடுக்கலாம். ஸோ அதுக்குரிய இடம்தான் இந்த இடம். ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு 1.25 கிலோமீட்டர் ஃப்ரண்டேஜே இருக்குது. பாருங்கள், நிலத்தோட மண் தன்மையை பாருங்கள், நல்ல செம்மண்.
பக்கத்தில் தோட்டங்கள் விவசாயம் செய்த பார்க்கிங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு இடம், மிக குறைந்த விலையில் வந்திருக்குது. உங்களுக்கு விலையை வந்து கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பேச கூட செய்யலாம். மண் தன்மையை பாருங்கள், விவசாயத்துக்குனாலும் பயன்படுத்திடலாம், சோலாருக்காகவும் பயன்படுத்திடலாம். இல்லை ஏதாவது காலேஜோ ஃபேக்ட்ரியோ எந்த ஒரு காரியத்துக்கான விவசாய சோலாருக்கும் போது எஸ்எஸ் பக்கத்துலேயே இருக்குது. எஸ்எஸ் உங்களுக்கு வந்து 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்குள்ளே வரும். ஸோ உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கருக்கு 12 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா தான் கேட்காங்க. தேவையானால் கால்.